Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பங்கஜம் மாமி. வைராகியத்துக்கே பேர் போன பங்கஜ மாமியோட கதையை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். அதுவும் அவங்க பையன் சொல்லி கேட்க போகிறோம். வாழ்க்கையில் கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இவங்க பட்ட கஷ்டம் ரொம்பவே அதிகம். கேட்போமா? பங்கஜம் மாமி. என் பெயர் ராகவன். நான் மதுரை விமான நிலையம் வந்து இறங்கிய போது மாலை 5 மணி. இந்தியாவின் முன்னேற்றம் விமான நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் போன்றவற்றில் நன்றாக தெரிகின்றது. 60% மக்களின் வருமானத்திலும் வாழ்க்கை முறையிலும் பெரிய அளவு மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் வெறும் 2% பேர் உபயோகப்படுத்தக்கூடிய விமான நிலையங்கள் சர்வதேச தரத்திற்கு முன்னேற்றப்பட்டுள்ளன. நான் படிக்கும்போது பார்த்த விமான நிலையத்திற்கும் இப்பொழுதுள்ள விமான நிலையத்திற்கும் உள்ள வித்தியாசம் பார்த்து அசந்து போய் விட்டான். இந்தியாவிற்கு வந்து 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மதுரைக்கு அருகிலுள்ள திருவேடகம் பக்கத்திலுள்ள கிராமம்தான் எனது சொந்த ஊர். ஆற்றில் எரியப்பட்ட ஏடுகள் ஆறு ஓடும் திசைக்கு எதிர்ப்புறமாக வந்து கரையேறியதால் திரு ஏடு அகம் என்று பெயரிடப்பட்டு இன்று மருவி திருவேடகம் என்று அழைக்கப்படுவதாக அம்மா சொல்லி கேள்வி. அம்மா என்ற சொல் நினைவுக்கு வந்தவுடன் நான் நிகழ்காலத்திற்கு வந்தேன். Is it Madurai daddy என்ற பையனிடம், yes boy, we have to go another 10 kilometers to reach our village. ஏன்னா அவன்கிட்ட தமிழில் பேசுங்க, இங்கே இருக்கிற போதாவது அவன்கிட்ட முழுசா தமிழில் பேசுவோம் என்றாள் மனைவி. அமெரிக்கா புளோரிடா மாநிலத்தில் வசிப்பவர்கள். 10 வருடங்கள் கழித்து இந்தியா வந்துள்ளோம். நான் என் மனைவி 2 பேருக்கும் ஒரே கிராமம்தான். வாங்க வாங்க, பிரயாணமெல்லாம் சௌகரியம் தானே? ஹலோ பாய், எப்படி இருக்க? நல்லா வளர்ந்துட்டான் என்று பேரனை அணைத்து கொண்டார் மாமனார். சௌகரியமா இருந்துச்சு அப்பா. அம்மா எங்க? அவ கார்ல உட்கார்ந்திருக்கா. மூட்டு வலி, படக்குன்னு இறங்க முடியாது. வராதுன்னு சொன்னா பேரனை பார்க்கணும்னு ஆன்சைட்டி. ஆத்துக்காரர் எங்க? ஹலோ அங்கிள், எப்படி இருக்கீங்க? அத்தை சௌகரியமா என்றபடி டிராலியை தள்ளிட்டு வந்தேன். நன்னா இருக்கோம்னு அவர் என் முகத்தை பார்த்த பொழுது அதில் பல்வேறு விஷயங்கள் பரிமாறப்பட்டன. காரில் அமர்ந்தவுடன் அங்கிள் how is she என்று கேட்டேன். கான்சியஸா இருக்கா, ஆனால் சர்வைவல் ஒரு வாரத்திற்கு மேல் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கினும்னு டாக்டர் சொல்லிட்டார். அதனால வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும். வரணும்னு தான் ரொம்ப முயற்சி பண்ணேன். தனியாக வந்திருக்கணும்னா வந்திருக்கலாம். இவங்க 2 பேரையும் கூட்டிட்டு வரணுங்கிறதால லேட் ஆயிடுச்சு. முழிச்சு பார்க்குறாளா? பார்க்குறா, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறா. ஆனால் உட்கார முடியலை. அவங்களை பராமரிக்கிறதுக்குன்னே ஒரு ஆளை போட்டிருக்கேன். நாங்களே நேராக அதிகம் போகிறதில்ல. கோபாலன் தான் பார்த்துக்கிறான். அவன் செலவு பண்ணுற மாதிரி தான் சொல்லி இருக்கோம். வைராக்கியம், கோபம், இதுக்கு உதாரணம்னா உங்கள் அம்மா தான். எனக்கு அழுகை முட்டியது. கொளுத்தும் வெயிலில் என்னை அம்மா தரதரவனை இழுத்து கொண்ட வந்த நிகழ்வு என் ஞாபகத்திற்கு வந்தது.
என்ன வேகம்! அவள் வேகத்திற்கு ஈடு கொடுத்து என்னால் ஓடி வர முடியவில்லை. அம்மா மெதுவா, நான் விழப்போறேன் என்று கத்துனவனுக்கு ஒரு குட்டு தான் கிடைத்தது. வழியில் எனக்கு அழுகை முட்டியது. சும்மா இரு, தாயும் மகளும்னாலும் வாயும் வயிறும் வேறுன்னு சும்மாவா சொன்னாங்க? காசு இருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை. கூட பிறந்தவளா இருந்தாலும் காசு இல்லைன்னா மதிக்க மாட்டேங்கிறா. உங்க அப்பன் கடங்காரன், இதெல்லாம் தெரிஞ்சும் நம்மளை அனாதையா விட்டுட்டு போயிட்டார். நான் எங்க போவேன், வா சாவோம் என்று புலம்பியபடி தரதரவனை இழுத்துட்டு போனாள். இவனுக்கு ஒன்னும் புரியல. இழுத்த இழுவைக்கு ஏத்தபடி ஓடினான். இவ்வளவுக்கும் அவனோட மாமா வீட்டுக்கு தான் அவனை அம்மா அழைச்சிட்டு போயிருந்தா. முன்னாடி எல்லாம் அப்பாவோட சேர்ந்து போறப்போ அவங்க மாமா வாங்க அத்திம்பேர்னு வாச வர வந்து அழைச்சிட்டு போவார். இந்த தடவை நாங்கள் போய் கதவை தட்டுறோம். ரொம்ப நேரமா யாரையும் காணோம். வேலைக்காரி வந்து நீங்க இனிமே இங்க வர வேணாம்னு மன்னி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. அந்த வார்த்தையின் தாக்கத்தில் தான் என்னை அப்படி தரதரவனை இழுத்துட்டு போயிருக்கான்னு எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு புரிஞ்சிச்சு. வீட்டுக்கு போய் அழுதுட்டே உட்கார்ந்துட்டு இருந்தா. அம்மா பசின்னேன். என் உடம்புல அவள் கைப்படாத இடமே கிடையாது. அப்படி ஒரு அடி. வலி தாங்காமல் ஓவென அலறினேன். நான் போட்ட சத்தத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்தாங்க. ஏய் பங்கஜம், உனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? ஏன் இவனை போட்டு இப்படி அடிக்கிறன்னு பக்கத்து வீட்டு மாமி என்னை அம்மா கிட்ட இருந்து இழுத்துக்கிட்டா. பசி பசின்னா நான் எங்க போவேன் மாமி? ஆதரவு இல்லாம தவிக்கிறேன். கூட பிறந்தவனும் கைவிட்டுட்டா. நான் எங்க போறதுன்னு தவிக்கிறேன். இந்த கடங்காரன் நேரம் காலம் தெரியாம பசி பசிங்கிறான் என்று ஓவென அழுதாள். பக்கத்து வீட்டு மாமிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாலும் மிருகங்கள் போல் பகிர்ந்துண்டு வாழ்வதில்லை. வீடு குடும்பம் என்ற எல்லை கோட்டுக்குள் வசிக்கிறோம். அந்த எல்லை கோட்டுக்குள் சட்டென யாரையும் அனுமதிப்பதில்லை. அந்த மாமி பாவம் என்ன செய்வாள்? நான் இவனை அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டு உனக்கும் கொடுத்து விடுறேன். நாளைக்கு பெரிய வீட்டுக்காரரை போய் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு என்னை பார்த்து வாடா என்று அழைத்தாள். நான் முடியாது என்று மறுத்துவிட்டு என் அம்மாவிடம் போய் ஒட்டி கொண்டேன். அவளது கோபம் இப்போது பாசமாக மாறியது. போடா, நீயாவது போய் ஏதாவது சாப்பிடு. எனக்கு வேணாம், நான் தனியா போமாட்டேன், நீயும் வா என்று அடம் பிடித்தேன். அவன் வர வேண்டாம், நான் கொடுத்து விடுறேன், சாப்பிடு, காலையில பெரிய வீட்டுக்காரரை பார்ப்போம், எதுவும் பெருசா முடிவெடுத்துடாத என்று போயிட்டாள் மாமி. அவள் பையன் கொஞ்ச நேரத்தில் பழைய சாதம் கொடுத்துவிட்டு சென்றான். அந்த சாதத்தை பார்த்தவுடன் அவள் அழுகை இன்னும் அதிகமானது. நான் எப்போது தூங்கினேன்னு தெரியல. எந்திரிச்ச போது எங்க அம்மா அடுப்புல ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தா. அம்மா என்றேன். இந்தா இந்த காப்பியை குடி, அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், நானும் வரேன்னு அடம்பிடித்து அவளோட போனேன். பெரிய வீட்டுக்காரர் வீட்டுக்கு தான் நாங்கள் போனோம். எங்க கிராமத்தில் ஓட்டு வீடு இல்லாமல் காரை வீடு கட்டி வாழ்பவர். அந்த ஊர்ல பாதி நிலபுலன் அவரது. மதுரையில் ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தார். அவங்க வீடே கூட்டமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நேத்து வந்த மாமியும் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. வா பங்கஜம், பெரிய மாமி கிட்ட சொல்லிட்டேன், போய் பாருன்னா. பெரிய மாமி எங்க அம்மா மாதிரி இருந்தா. அந்த மாமா எங்க அப்பா மாதிரி தான் இருந்தார். வா பங்கஜம், குழந்தைய போட்டு அடிச்சியா? நமக்கு இதுதான் சாஸ்தவம்னு எழுதியிருக்கா என்ன? நமக்கு கண்டிப்பா ஒரு வழி கிடக்காமையா போயிடும். மாமா கிட்ட சொன்னேன்.
வடாம் போட ஆள் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். மாமி வருவானா வேலையில சேர்ந்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டார். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பு, சாப்பாடு சம்பளம் கிடைக்கும், சம்மதமானா? என் அம்மா முகத்துல ஒரு மலர்ச்சி. அவளுக்கு வாழ்க்கையில கிடைச்ச பிடிப்பு என் தலையில தடவுனதுல தெரிஞ்சிச்சு. அவளோட ஒட்டிக்கிட்டேன். அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்டேன். படிப்பு எனக்கு சுலபமா வந்துச்சு. அம்மா டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்தா. அவ வடாம் பிடிச்சு போய் தனியாகவும் வந்து அவகிட்ட வாங்கிட்டு போனா. பெரிய வீட்டுக்காரர் ஒரு நாள், மாமி உங்க வடாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, தனியா கவர் போட்டு விற்கலாம்னு பாக்குறேன், பெருசா செய்ய உங்களால முடியுமா, லாபத்துல பங்கு தரேன்னார். மாமா இந்த ஜீவன் உசுரோட இருக்க நீங்க தர்ற சாப்பாடு போதும், என் குழந்தை படிப்பை மட்டும் பார்த்துக்கோங்க, மாடா உழைக்க நான் ரெடினா. அவர் என்னை அழைத்து அணைத்து, இவன் பெரிய படிப்பு படிக்கிறது என் பொறுப்பு மாமின்னார். என் பள்ளியின் தரம் மாறியது. ஹாஸ்டலில் சேர்க்கப்பட்டேன். மிக பிரமாதமாக படித்தேன். என் அம்மாவின் பெயர் காலப்போக்கில் வடாம் மாமியாக மாறிப்போனது. லீவுல வருவேன். அம்மாவின் சாப்பாடு தேவாமிர்தமாக இருக்கும். கேலியாக ஒரு நாள் நானும் வடாம் மாமி என்றேன். அவள் முகத்தில் நீண்ட நாள் கழித்து சிரிப்பை பார்த்தேன். நன்னா படிக்கிறியா குழந்தை? நல்லா படிக்கிறேன்மா. இன்ஜினியரிங் படிக்கணும். மாமா கிட்ட சொன்னியா? சொன்னேன்மா. அவர் எதை பத்தியும் கவலைப்படாம படின்னு சொன்னார். தெய்வம் மனுஷ ரூபம்னா அம்மா. நாட்கள் வேகமாக ஓடியது. காலேஜ் நாட்களில் லீவுல வரும்போது பெரிய வீட்டுக்காரர் அவர் கணக்கு வழக்குகளை பார்க்க வர சொல்லுவார். அவர் வீட்டில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பித்தது. படித்து முடித்தவுடன் வேலை கிடைத்தது. சென்னையில வேலை. அயல் நாட்டுடன் தொடர்புடைய தனியார் நிறுவனத்தில் வேலை. ஆர்டர் கிடைத்தவுடன் நேராக அம்மாவின் காலடியில் ஆர்டரை வைத்தேன். மாமா கிட்ட சொல்லிட்டியான்னு எழுந்து உள்ளே ஓடி அவர் காலில் விழுந்தா. பதறி போய் எழுந்திருச்சார். மாமி என்ன இப்படி பண்ணுறீங்க? இந்தா மங்களம் வந்து பங்கஜம் பண்றத பாருன்னு அவர் சம்சாரத்தை அழைத்தார். மடங்கி விழுந்த என் அம்மாவின் முதுகு குலுங்குவதை பார்க்கும்போது அவர் அழுகிறாள் என்பது தெரிந்தது. எனக்கு என் அம்மா அழுவதை பார்க்கும்போது அழுகை வருவது போலும் இருந்தது. கோபமும் வந்தது. என்னடா என்னாச்சு? எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு மாமா, அதை சொன்னேன். சந்தோஷத்தில் உங்ககிட்ட வந்து அழுறா. கங்க்ராட்ஸ் ஏமா, உன் கஷ்டத்துக்கு விமோச்சனம் கிடைச்சிருக்கு. சந்தோஷமா சொல்லாம அழுதுகிட்டு இருக்க, எழுந்திரி. டேய் மாமி கிட்ட கொடுத்து சாமி கிட்ட வைக்க சொல்லு. மாமி சாமி கிட்ட என் ஆர்டரை வைத்து எடுத்து மாமா கிட்ட கொடுத்தா. அவர் காலில விழுந்து வாங்கிக்கிட்டேன். டேய் வேலையில சேர்ந்து வீடு பார்த்து அம்மாவை அழைச்சு போய் வச்சுக்கோ. என்ன மாமா கேலி பண்றேலா? நான் எங்கேயும் போக மாட்டேன். அவனை அவனா பார்த்துக்குவான். நான் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கான்னா அம்மா. ஏண்டி உன் வடாம் இல்லாம எங்க வியாபாரம் இருக்குமா? நீ இருக்கிறது எங்களுக்கு எப்படி கஷ்டமா இருக்கும்? நீங்க சும்மா இருங்கன்னு மாமாவை அதட்டினாள் மாமி. என் அம்மாவின் முகத்தில் ஒரு கம்பீரம் குடி வந்ததை அன்று நான் உணர்ந்தேன். இந்த ஒரு தருணத்தை அவள் கற்பனை செய்து இருப்பாளா? என்ன விதமான எண்ணங்களும் அவள் மனது இருந்திருக்கும். வருடத்தில் பல நாட்கள் அவளது அருகாமையில் இல்லாமல் தான் சென்றிருக்கிறது. அந்த தனிமையில் அவள் என்ன செய்திருப்பாள்?
வடாம் போடும் பக்குவத்தை பற்றிய சிந்தனை தவிர வேறு என்ன இருந்திருக்க முடியும்? அவளிடத்தில் நேராக கேட்க எனக்கு தைரியமில்லை. வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம் கழித்து ஒரு திருப்பம் ஏற்பட்டது. என்றுமே திருப்பம் சிலருக்கு குழப்பமாகவும் சிலருக்கு தெளிவாகவும் இருக்கும். எனக்கு குழப்பமான திருப்பம் வந்தது. அது பெரிய வீட்டுக்காரரின் பெண் உருவத்தில் வந்தது. அவரது பெயர் குமுதினி. நல்ல அழகு, நல்ல படிப்பு. என்னை விட 2 வயது கம்மி. படிக்கும் காலத்தில் எப்போதாவது அவர் வீட்டில் நேருக்கு நேர் பார்க்கும்போது குசலம் விசாரிப்போம், படிப்பை பற்றி பேசுவோம். படிக்கும் காலத்தில் வேறு எந்த விதமான ஈர்ப்பும் அவள் மேல் ஏற்படவில்லை. வேலைக்கு சேர்ந்து 6 மாதம் கழித்து அவள் வீட்டுக்கு போயிருந்த போதுதான் அவள் பார்வையிலும் என் பார்வையிலும் ஒரு வித்தியாசம் ஏற்பட்டது. நான் அவளுக்கு ஒரு நல்ல ஆண்மகனாகவும் எனக்கு அவள் ஒரு பெண்மகளாகவும் தெரிந்தது. காதல் என்றால் எங்களுக்குள் அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டதை எங்களால் தவிர்க்க முடியவில்லை. விஷயத்தை போட்டு முதலில் உடைத்தது அவள்தான். என்னதான் வேலையில் சேர்ந்து அந்தஸ்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் அவர்கள் போட்ட சலுகையில் வளர்ந்த ஒருவன் அவங்களுக்கு மருமகனா வருவது அவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. என்னை மருமகனா ஏற்பதால் மற்றவர்கள் ஏளனத்துக்கு ஆளாகி விடுவோம் என்று மாமாவும் மாமியும் உறுதியாக நம்பினார்கள். பங்கஜம், உன் பிள்ளையாண்டான் என்ன காரியம் செஞ்சிருக்கான் பாத்தியா? அவனை படிக்க வச்சதுக்கு இதுதான் அவன் செலுத்துற நன்றியா? படிச்சா புத்தி மாறிடுமா என்ன? இவளுக்கு அவன் புத்தி சொல்ல வேண்டாம். என் சம்மந்தியா ஆகணும்னு உனக்கும் ஆசை இருந்துச்சா என்ன? சிவசிவான்னு என் அம்மா காதை பொத்துக்கொண்டு ஒரு கட்டையை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சா. உடம்பின் எல்லா பக்கத்திலும் அதே அடி. ஆனால் எனக்கு வலிக்கவில்லை. டேய், உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண நினைக்கிறியேடா, பாவப்பட்டு நின்ன நம்ம காப்பாத்துற தெய்வம்டா, அவரை நோக வைக்க கூடாதுடா, போயிடு, இங்க வராத. உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்திருந்தா மாமா கிட்ட சொல்லு, அவர் நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருக்க மாட்டாரா? ஏண்டா உனக்கு புத்தி இப்படி பேச்சு? உசர உசர பறந்தாலும் ஊர்க்குருவிடா நம்ம, அவளுக்கு சரிசமமா ஆகணும்னு நினைக்கிறதே பாவம்டா. போய் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போ, இனி இங்க வராதன்னு மாமா இருந்த திசையை நோக்கி கும்பிட்டு போயிட்டா. நான் கோபத்துல வீட்டுக்கு போய் என் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு என் ஃப்ரெண்டு கோபாலன் வீட்டுக்கு போயிட்டேன். அன்னைக்கு நைட்டே நானும் குமுதினியும் கிராமத்தை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கிராமமே அல்லோகலப்பட்டு எங்க அம்மா சாப்பிடாம வீட்டில் படுத்து கிடந்ததாகவும் குமுதினி அம்மா தான் அவளை சமாதானப்படுத்தினதாகவும் கோபாலன் எனக்கு லெட்டர் எழுதி இருந்தான். கிராமத்துக்கும் எனக்கும் தூதுவன் கோபாலன் தான். நான் அடுத்த 2வது மாசமே கம்பெனி மூலமாக அமெரிக்கா போய்விட்டேன். கால வேகத்துல பணம் மனுஷனை பிரிக்கிற மாதிரியே இணைக்கவும் வைக்கின்றது. வியாபாரத்துல வந்த நஷ்டத்தை ஈடுகட்ட குமுதினி அப்பா கஷ்டப்படுறாருன்னு கோபாலன் கிட்ட இருந்து லெட்டர் வந்தது. அவங்க அப்பா குமுதினி கிட்ட போன்ல விரிவா பேசி மன்னிப்பு கேட்டு பணத்தை அனுப்பி வச்சா. என் மாமா ஒரு விரிவான கடிதம் எழுதினார். நான் அவரோட போன்ல மன்னிப்பு கேட்டு பேசிட்டேன். என் அம்மாவை சமாதானப்படுத்த மட்டும் எனக்கு தைரியம் வரல. அவகிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. எங்க மாமாவே சமாதானம் சொன்னாலும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யறது பாவம். என் புள்ள பாவம் செஞ்சுட்டான். அவன் செஞ்ச பாவத்துக்கு நான் பரிகாரம் பண்றேன். அவன் எனக்கு வேணாம்னு சொன்னதையே சொல்லி சொல்லி புலம்புறான்னு கோபாலன் எனக்கு லெட்டர் எழுதினான். Don't worry, நாம நேரா போனா சமாதானப்படுத்திடலாம் டியர்னு என் மனைவி சமாதானம் சொன்னாலும் நேரே வரக்கூடிய தைரியம் வரல.
உங்கள் அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, இனி லேட் பண்ணாதன்னு கோபாலன் அழுத்தி சொன்ன உடனே தான் வந்தேன். நீங்கள் இன்னும் முன்னாடி வந்திருக்கணும். இது என் அத்தை முறை. வந்திருந்தா என்னை மன்னித்திருப்பாளா? வைராகியத்துக்கு பேர் போனவள். அவ அண்ணன் வீட்டுக்கு அவ போனதே இல்லை. யார் யாரோ சமாதானப்படுத்தியும் அவ சமாதானமாகவில்லை. என்னை மட்டும் மன்னித்திருப்பாளா? இன்று மரணப்படுக்கையில் அவளது இயலாமையில் பார்க்க போகின்றேன். கோபத்தை நிச்சயமாக காட்ட முடியாது. ஆனால் மன்னிப்பாளா? அவள் மன்னிச்சாலும் மன்னிக்காவிட்டாலும் நான் செய்தது அவ்வளவு பெரிய பாவமா என்ற கேள்விக்கு எனக்கு விடை கிடைக்குமா என்று தெரியவில்லை. டியர், அழாதீங்க, ப்ளீஸ் கண்ட்ரோல் your self என்று என் மனைவி சமாதானப்படுத்தினாள். கார் ஊருக்குள் நுழைந்தது. ஊரின் மாற்றங்கள் கோபாலன் மூலமாக தெரிந்திருந்ததால் எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் வரவில்லை. என் வீட்டின் முன் கார் நின்றது. அது மட்டும் மாறவில்லை. என் அம்மா மட்டும் என்னை மன்னித்திருந்தால் வீட்டை இப்படியா வைத்திருப்பேன்? அரண்மனை போல் மாற்றியிருக்க மாட்டேனா? கோபாலன் கார் கதவை திறந்து விட்டான். அவனை அணைத்து ஓவென அழுதேன். நான் செய்ய வேண்டிய பல காரியங்களை என் அம்மாவுக்காக செய்தவன் இல்லையா? என் கண்ணீரால் அவனை நனைப்பதுதான் என் நன்றியாக இருக்க முடியும். டே போதும், வாடா, வா, அம்மாவை பார்க்கலாம். முழிச்சிட்டு தான் இருக்கா, ஊசி போட்டா தூங்கிடுவா. வேண்டாம்டா, நான் போகல, வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு என் பையனை அழைத்து, go and see your grandmother boy. அவன் உள்ளே சென்றான். நேரம் யுகமாக கழிந்தது. 10 நிமிடம் கழித்து, dad, I think grandma died. என் கை பிடிச்சபடியே இருந்தாங்க, சிரிச்சாங்க. அப்புறம் I think she died. உள்ளே ஓடினேன். உழைச்சு ஓடாகின உடம்பு, வடாம் பிழிந்து காய்ந்து போன கை, முகம் மலர்ந்திருந்தது. என் பையனை பார்த்து அவள் சிரித்த சிரிப்பு இன்னும் அவள் முகத்தில் இருந்தது. அதுதான் எனக்கான மன்னிப்பு. அவள் காலில் முகம் புதைத்தேன். என்னோடு சேர்ந்து திடீரென என் பையனும் அழ ஆரம்பித்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பெண்களுக்கு வைராகியம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அது ஆண்களை விடவே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே நிறைய அவமானங்களை தாங்கின பெண்களுக்கு இன்னுமே அதிகமாக தான் இருக்கும். அது மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த வைராகியத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த பங்கஜ மாமியும் தன்னோட வைராகியத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் பாசம் மட்டும் மனசில் நிறைஞ்சு வச்சிருக்காங்க போல. அதான் பேரனை பார்த்த உடனே அந்த சிரிப்போட அவங்க மரணத்தை தழுவிட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஸ்டோரிலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.